செலவாகும் மரமும் நீ, சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா நீ ஆணையிட தாயே எந்தன் மகளாய் மாற. அரரிராரோ நான் இங்கே பாட, தாயணி கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் ஸ்வர்க்கமே. வேதம் நாளும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் வாழ்கிறதே. அரரிராரோ நான் இங்கே பாட, தாயணி கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
இப்போ நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். வந்து உள்ளே தான் இருக்கோம். எல்லோரும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள், தெரியுதா? நின்றுட்டுருக்கோம். இப்போ தான் உள்ள பிரசவ வார்டுக்குள்ளே போயிருக்காங்க. போயிட்டு என்ன நடக்குது அப்படின்றத காமிக்கிறோம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. ஹாஸ்பிட்டல் டாக்டர் வந்துட்டாங்க. இங்கே வந்து பேராவூரணி கூட்டிகிட்டு வந்துட்டோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எல்லாமே. குழந்தை பிறந்துருச்சா?
அவங்க எல்லாம் காமிச்சிட்டாங்க. ஸ்கேன்ல வந்து காமிக்கிறாங்க என்னென்ன ரூம் இருக்கு, என்ன குழந்தை எப்படி இருக்குலாம் காமிச்சாங்க.
மகி அக்கா.
அது சொன்னாங்க, அது வெளியில இருந்து என்ன வருதோ அதை பார்ப்போம் அப்படின்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் நார்மல் டெலிவரி அவங்களே சொல்லிட்டாங்க, மேடமே சொல்லிட்டாங்க.
பாப்பா வந்தோன்னே பாப்பா எங்கன்னு கேட்குறேன்.
ஸ்கேன் பண்ண ரூமை திறந்துட்டு உள்ள வந்திருப்பான்.
இங்கே வயிற்று தொட்டுப்பாரு, வயிற்று தொட்டுப்பாரு.
ரெண்டு பேருக்கும் சண்டை இல்லாம.
காலையிலேருந்து இப்படிதான் போட்டு உங்க அத்தை பெனையுது மாவு, சப்பாத்தி மாவு. ஒன்றும் இல்லைம்மா.
எங்களுக்கு தான் இந்த மாதிரிலாம் வீடியோ எடுக்கலை, உனக்காக எடுத்து தரேன் உங்கள் அண்ணே.
அவங்க ஆல்ரெடி சொன்னாங்க, அம்மா எனக்கு வீடியோ மட்டும் எடுத்து கொடுத்துருங்கம்மா, என் புருஷன்ட்ட என் புருஷன் கொடுத்துருங்க, குழந்தை வாங்குறத எடுத்துரும். என்னம்மா
ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ
என்ன போச்சா? சரி, அதுக்கு பதிலாக ட்ரிப்ஸ் ஏற்றுவாங்க, அதுக்கும் சாப்பிட்டு என்ன ஆகாதீங்க, பிடிச்சிக்கோங்க, டைட்டாக கூட பிடிச்சிக்கோங்க, பிரச்சனை இல்லை.
என்ன பண்ணது, வலிக்குதா?
இல்லை இழுக்குது.
பார்த்தீங்களா என் மயனை? என் மகன் வந்து வந்தவொடனே யாருப்பா வேணும், யார் வேணும் உனக்கு? தம்பி வேணுமா, பா பாப்பா வேணுமா? பாப்பாவா?
மணி பத்தரை ஆயிடுச்சு,
ரெண்டு வேணுமா உனக்கு?
பத்தரை ஆயிடுச்சு மணி.
என் மகனுக்கு எத்தனை நாளும் ஓகே. நான் இன்னும் வந்து குட்டி வந்து இன்னும் வரல, வந்து வந்தோடனே நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
சிஸ்டர்லாம் பக்கத்துல தெரியாம வந்து குழந்தை பிறக்கிறது ரொம்ப அண்ணாவும் ஒய்ஃபும் இருப்பாங்க. அந்த நேரத்துல சம்பவம் இருக்காதீங்க.
வரல, கொஞ்ச நேரத்தை வந்து என்னன்னு தெரிஞ்சிரும் தகவல்.
சோறாவும் மாவும் கிடக்கும்
கேம் வேணுமா வச்சு தரேன்.
நல்லபடியாக பேபி பிறக்கும்.
இவ இப்படி நடக்கும்போது எனக்கு வந்து நான் நடந்தது தான் எனக்கு ஞாபகம் வருது. நானும் இப்படி தான் நடந்துட்டு இருந்தேன், இப்படி தான் நானும் நடந்தேன். நான் மாடிப்படி ஏறி இறங்கினேன்.
இங்கே மாடிப்படி மாடிப்படி இருக்கு, கூட்டமாக இருக்கும், அதில் நடக்க முடியாதுல்ல.
அதான்
நடங்க நடங்க நடங்கம்மா நடங்கம்மா வாங்க, நடங்க நடங்க, சும்மா நடங்க, வாங்க.
வரது வ வழி வந்தால் தான் கர்ப்பவாய் ஓப்பன் ஆகுதுன்னு அர்த்தம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அவ்வளோதான், நடங்க, போங்க போங்க போங்க. கம் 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 கம்.
முடியும், உன்னால் முடியும், முன்னால் பாட்டு பாடவா நான் வேணா மோட்டிவேஷன் சாங் பாடுறேன்டி உனக்கு. உன்னால் முடியும், முன்னால் முடியும் தோழா, முன்னால் முன்னால்.
முடியுமா முடியுமா, அவ்வளோதான். நடங்க நடங்க நடங்க.
பாவம் வந்து விடு மஞ்சு, கொஞ்ச நேரம் தான் மஞ்சு. உன் பிள்ளைய பார்த்தோன்னா அந்த வலியெல்லாம் பறந்து போயிடும்.
ஹாய், வாங்க வாங்க, குட் குட்.
இந்த வந்துட்டோம் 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 வந்துட்டோம். மாற்றி மாற்றி எங்களை கிண்டல் பண்ணுறீங்க. வருவான். ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு வந்திருக்காங்க. நாங்கள் இட்டது போட்டதுக்கு ஒரு புதுசாக வந்துருக்காங்க.
நடந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நடராஜா சர்வீஸில் இருக்காங்க. நானும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தேன்.
உட்காருங்க.
நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். நாங்கள் ஒரு பிள்ளை பிரசவ வலியில் துடிச்சிட்டு இருக்கு. நாங்கள் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இட்லி.
குழந்தை காமிச்சாங்க.
மூக்கு யார் மாதிரி இருக்குன்னு சொல்லு.
அவளுக்கு தெரியாது ஸ்டைல்.
குழம்பு
அநேகமா என்னை மாதிரி இருப்பான்னு நினைக்கிறேன்டி. அத்தை மாதிரி இருக்கணுமா?
நீங்க தான் புருஷன்.
ஏ அத்தை மாதிரி, ஏ அத்தை மாதிரி இருந்தா இங்கே இரு, அதுவும் இங்கே இரு.
வாயாடியா? என்ன என்ன என்ன? சரி, ஒன்றும் இல்லை,
வலி வரட்டும், வலி வரட்டும்,
வரணும், நல்லா வரணும், ந வரணும் வரணும், வழி வரணும்.
ஒன்றும் இல்லை. அதான் இவங்க தேய்ச்சி தேய்ச்சி காலை அமைக்கணும். இங்க பாருங்க, காலை வந்து இது பண்ணாதீங்க, விட்டுருங்க, லூஸாக விடுங்க.
வரட்டும், வரட்டும்.
ம்,
அவங்க தான் பன்னெண்டு மணின்னு சொன்னாங்கன்னா அவங்க எண்ணெய் ஊற்றி வருதா வரலையான்னு பார்த்தாங்க. நம்ம விளக்கெண்ணெய்
கரெக்டாக பார்த்தாங்க நம்ம ஆளுங்க.
வரட்டும் வரட்டும்.
ஆமா, தண்ணி வேண்டாம்ல.
தண்ணி மட்டும் தான் எடுத்து வந்திருக்கேன், வச்சுக்கோங்க.
ஒன்றும் இல்லைம்மா, முணங்காதீங்கம்மா.
வரும் வரும் வரும்.
ஒன்றும் இல்லை, அப்படிதான் வலு வலிக்கும், வேற என்ன பண்ணுறது?
முருகா முருகா கருப்பா
எதுக்கு முணங்குறீங்க?
முருகாவை நினச்சிக்கோ, முருகனை நினச்சிக்கோ, உன் குலதெய்வத்தை நினச்சிக்கோ, எல்லா சாமியும் நினச்சிக்கோ,
இது யாருக்கு? நமக்கும் அக்கா, இது எங்களுக்கும் இதே தண்ணி தானே?
முணங்காதீங்க என்ன?
நல்லபடியாக பிறக்கும். சரியா? அத்தை மாதிரி வந்து அழகாக பிறக்கும் பாரு. என்ன என்னத்த நான் சொல்கிறது கரெக்டு தானே? என்னைய மாதிரி வந்து பிறக்கும்ல.
ஒன்றும் இல்லை,
ரெண்டு அத்தைக்கும் பாரபட்சம் இல்லாம வருவான்.
அத்தை மாதிரி வராது, தாய் மாமன் மாதிரி தான் வரும் இந்த புள்ள.
தாய்மாமா மாதிரி வேணாம், தடி வேணமே வேணாம். நோ நோ நோ, தாய்மாமா மாதிரி வேணாமே வேணாம்.
அப்படி இல்லப்பா, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் வந்து அப்பா மாதிரி வரும், பையங்க எல்லாம் அம்மா மாதிரி வரும்.
அம்மா சைடு வரும்.
நீங்க வேணா உங்க ம- அத்தைங்க மாதிரி வந்துட்டோம்.
ம் சரி, சந்தோஷம்.
உன்னைய விட மாட்டாங்கடி இவங்க அண்ணி மாதிரி.
என்னைய மாதிரி வரும்.
இல்ல, ஆம்பளை பையன் வந்தா கண்டிப்பா தாய் ரெண்டு தாய் மாமன் ஜாடை வரும் கண்டிப்பா. பாருங்க.
நான் தான் வயசு இருக்காங்க.
தாய்மாமன் சாடை வந்தாலும் குணம்லாம் வந்துடக்கூடாது,
யாருக்கு
வயசு யார்
கோவக்காரன்.
வயசு வந்து உங்க அப்பா ஜாடை, உங்க மாமியாரை பாருங்க, உங்க மாமியாரும் வயசும் பாருங்க. சரியா?
நீயாவே நட,
அவ்வளவுதான். ஆ
ஆள் வேணாம், அவளே நடக்கட்டு விடுங்க.
இல்ல, இப்படி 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 பேச உதட கடிக்காதீங்கம்மா, கடிக்க வேண்டாம். ஆ குட். ஆ ஒரு சுடரவி கிளம்பியதே சிவதாண்டவம் கூட.
மூடு வந்துருச்சு. வயிறு சிறுசாக தான் இருக்கு, ஆம்பளை பையன்தான்.
ஊசியாயிடுச்சுக்கா வயிறு, காலைல விளக்கெண்ணெ ஊத்துனாங்க.
ம்.
வர சொல்லியிருக்கேன், நர்ஸு வர சொல்லியிருக்கேன்.
முணங்காதீங்கம்மா, முணங்காம இருங்க. சாப்பிடவே இல்லைம்மா, நடக்க வேற செய்ய.